யாராவது இலங்கையில் உள்ள ஆட்கள், ஆசியா கண்டத்தில் உள்ள ஆட்கள் பார்த்தா பெரிய ஆச்சரியமாக இருக்கும், புதினமாக இருக்கும். இதெல்லாம் ஒற்றே இப்போ வெள்ளையாக இருக்கல்ல. இந்த வெள்ளை வந்து நல்ல பச்சை பசையிலன்னு இருந்திருக்கும். புல் கீழே புல் கிடக்கு, வடிவுக்கு வளர்க்குற புல்லுகள் இருக்கும், எங்களை கோரை புல்லை மாதிரி. அதை மூடிப்போய் இப்போ பாருங்க கொஞ்சம் மாதிரி விசாலம் இருக்குங்க. மரங்களில் கூட பாருங்கோ வெள்ளை வெள்ளையாக தெரியுதல்ல. அதெல்லாம் சினோ விழுந்த சினோ நிலத்தில் அவ்வளோ விருப்பம் இல்லாமல் அதிலேயே ஒட்டி கொண்டிருக்குதுன்னு. இதுதான் கனடா. இதில் கன சங்கதிகள் இருக்குது. நான் இப்போ விவரமாக சொல்கிறேன். நான் இங்கே பாருங்க, இந்த மரங்களில் ஒரு இலை கூட கிடையாது, ஒரு இலை கூட கிடையாது. இப்போ இரவு நல்லா மழை பெய்திருக்கு, நல்ல சினோ, சினோன்னு தான் இங்கே சொல்வார், பனிப்பொழிவு, பனிப்பொழிவுன்னு சொல்வார்கள். அந்த பனிப்பொழிவால் நிறைய நிலமெல்லாம் மூடி ரோட்டுகளெல்லாம் இப்படி வெள்ளை வெள்ளைன்னு தான் இருக்கும். எனக்கு எனக்கு உண்மை, நான் அந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இங்கே வந்தபோது இதை பெரிய ஆச்சரியமாக பார்த்தேன். என்ன மாதிரி என்றால் இவ்வளவு வெள்ளையாக இவ்வளவு வெள்ளையாக ஒரு ஒரு வெள்ளையை நீங்கள் காண முடியாது. எங்களுக்கு ஒரே ஒரு ஞாபகம் வந்தது. அந்த நேரம் உங்களுக்கு தெரியும், தோட்டம் செய்கிறார்கள் தெரியும், யூரியான்ற ஒரு பசலை, அதுதான் இப்படி நல்ல வெள்ளையாக கிடக்கும். யூரியா முழுக்க கொட்டி விட்ட மாதிரி, யூரியா முழுக்க பரவி விட்ட மாதிரி தான் இது பார்க்க கிடக்கும். இதில் என்னென்றால் உடனே அப்படியே புத புதன்னு இருக்கும். இப்போ நடந்து பாருங்க கொஞ்சம், இப்படியெல்லாம் நடக்க ஒரு பிரச்சனை வளர்க்காது. ஆனால் ஒரு ரெண்டு மூன்று நாள் போயிட்டால் இது இப்படியே நிலத்தோட எறி கொட்டி கண்ணாடி போல இருக்கும். கண்ணாடி என்ன செய்யும்? கண்ணாடியில் நடக்க முடியுமா? வளைக்கி விழுத்தி போடும் என்ன. இப்போ சரக் சரக்குன்னு நல்லா நடந்து போகலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ இதுக்குள்ள நடக்கிறதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பிறகு நடந்து போகிறோம் என்றால் வலு கஷ்டம், எங்களை வளைக்கி விழுத்தி போடும், வளைக்கி விழுத்தி போடும். அது அதுதான் பிரச்சனை. இங்கே பாருங்க, இது எங்களோட வேலி, எங்களோட வீட்டு வேலியை பாருங்க வச்சிருக்கு. வேலிக்குள்ளே தான் எங்களோட வளவு. இது எங்களோட வீடு. வீட்டுக்கு கூரையிலெல்லாம் பாருங்க, அப்படியே கும்பியாக பிறகு விட்ட மாதிரி பனி அப்படியே கொட்டி போய் கிடக்கு. இதை வளைச்செடுக்காட்டில் இதே இந்த இந்த நடப்பா இந்த ரோட்டுகளை வந்து இந்த சிட்டி இங்கே அரசாங்கம் வலிச்சு கொண்டு வலிச்சு போடும். அதை வலிச்சு போட்டு உப்பு மேலே போடுவார்கள். ஏன் உப்பு போடுறோம் என்றால் உப்பில் அந்த தப்பி இந்த கொஞ்சம் பனி கரைஞ்சுவோம். அப்படியே கரைஞ்சி எங்களுக்கு அந்த நத்தையே கவிட்டு போட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் உப்பை போட்டு விட்டால் அந்த அப்படியே கரைஞ்சி போவோம் இல்ல. அதே மாதிரி தான் இதுவும். இப்போ இதை தான் நாங்கள் எங்களோட வாசலில் வலிச்சிருக்கிறோம் கொஞ்சம். இதுதான் எங்களோட வீடு. அங்கே இருக்கிற மரங்கள் அவைகளெல்லாம் இப்படி தான் கிடக்கும்.
இதுதான் இது கனடா. இது ஒரு புதிய உலகம், புதிய வித்தியாசமாக இருக்கும். நிலம் இலங்கையில் உள்ள ஆட்களுக்கு, ஆசியா கண்டத்தில் உள்ள ஆட்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஒற்று இலக்குழி ஒன்றும் கிடையாது. கிட்டத்தட்ட ஏப்ரல். ஆம், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொழுதில் உங்கள் முன்னால் இடைக்காடன் இடைக்காடன். ஓம், நான் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள உள்ள தலைப்பு கனடாவில் பனிப்பொழிவு. கனடாவில் பனிப்பொழிவு பொழிவு. இன்றைய தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாத தை மாதம் பதிமூன்றாம் தேதி பதிமூன்றாம் தேதி. என்னென்றால் உண்மையாக பனிப்பொழிவு எங்களோட நாட்டிலேயும் பனி பெய்கிறது. தை மாசியில் மூசிப்பனி, மோ என்ன மாசிப்பனி மூசி மூசி பெய்யும் என்று சொல்வார்கள். இங்கே மூசி பெய்யாது, ஆனால் பெய்யும், தாராளமாக பெய்யும். அங்கத்தே பனிக்கும் இங்கத்தே உள்ள பனிக்கும் என்ன வித்தியாசம் என்றால் ஒரு நன்மை இருக்குது. நாங்கள் பனி வந்து இந்த நாட்டின் மழை தான். மாரி காலத்தில் பெய்யும் மழை தண்ணியாக பெய்யாது, கட்டியாக பெய்யும். அப்போ எங்களுக்கு அங்கே தண்ணியாக பெய்தால் கட்டாயம் குடை தேவை. இங்கே குடை தேவையில்லை. இங்கத்தே பனிக்கு இங்கத்தே மழைக்கு மாரிகால மழைக்கு குடை தேவை. ஏனெண்டா ஒட்டாது. அது வந்து உடங்கட எங்கட துணியிலையோ எங்கட சட்டையிலையோ குடையிலையோ ஒட்டாது. அப்போ அது வந்து வள்ள பையன் குடியே தேவையில்லை. அது மேலே இங்கே இந்த இந்த நாட்டில் இன்னும் உண்டு. இது இரவில் போனால் டோர்ச் லைட் ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா அந்த மாதிரி எங்கே போனாலும் வீட்டுக்கே வெளிச்சம் இருக்குது, ரோட்லேயும் வெளிச்சம் இருக்குது, இப்போ டோர்ச்சே தேவையில்லை, டோர்ச்சும் தேவையில்லை. ஏன் டோர்ச் கொண்டு வர்றாங்க? பாம்பு பூச்சிக்கு பயத்தில். இங்கே பாம்பு பூச்சியும் இல்லை, அந்த பிரச்சனையும் இல்லை. ரோட்டு நல்ல ரோட்டு, அப்போ சில வசதிகள் இருக்குது. நல்ல அதாவது ஏன் பெய் ஏன் அந்த பனி பெய்யுதுன்னு சொன்னால் வெப்பநிலையை வெப்பநிலையை பொறுத்து தான் இந்த பனி. அங்கே வெப்ப உண்மையாக தண்ணி தான். தண்ணின்ற மூன்று உருவம், தண்ணிக்கு மூன்று உருவம் உண்டு. தண்ணியாக இருக்கும், அப்புறம் சுட வச்சால் அது வந்து நீராவியாக போகும். மற்றது வந்து தண்ணிக்கு முன்னம் உள்ள நிலைமை பனி, பனியை பனியாக கட்டியாக போகும். அது கட்டி அது சைபர் பாகையில் வந்தால் உரு உறைஞ்சு உறைஞ்சு கட்டியாக போகும். சைபரில் வாங்கி நூறு வரையும் தண்ணியாக இருக்கும். அதுக்கு மேலே போச்சுண்டா ஆவியாக போகும். இப்போ அந்த நாட்டில் வெப்ப வலயங்கட இலங்கை போன்ற ஆசிய நாடுகளில் அந்த பிரச்சனை இல்லை. நாங்கள் ஒரு நாளும் பனியை காண மாட்டோம். பனியை காணணும்னா இல்லை அது ஐஸ்கிரீமோ அதோடு சம்மந்தப்பட்டதை வழியோ மற்றபடி பனி இல்லை. அங்கே பனி கட்டி இல்லை. இங்கே அப்படி இல்லை. இங்கே நாங்கள் அதிகமாக நவம்பர் மாதத்தில் பனி இந்த பனி பொழிவு துவங்கும். அது கிட்டத்தட்ட எப்படியும் ஏப்ரல் அடுத்த சித்திரை மட்டும் கிட்டத்தட்ட போகும். என்ன காரணம் என்றால் அங்கே வெப்பநிலை சைபருக்கு கீழே வந்தால் அது நிச்சயமாக பனியாகத்தான் பெய்யும். அப்போ என்னோட கோடையில் நல்ல இதமாக இருக்கும். நல்ல நான் இந்த நாட்டுக்கு வந்தபோது ஒரு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தில் ஜூன் வந்தபோது நல்ல வசதியாக இருந்து நல்ல எங்களோட நாட்டை போல் தான் வெப்பநிலை நல்லா இருந்து விடியப்புறமே சாடையான குளிராக இருக்கும், மற்றபடி குளிர் இருக்காது, வெக்கையும் இல்லை, நல்லா இருக்கும். நல்லா பூ மரங்கள் எல்லாம் பூத்துக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா தான் போய் கொண்டிருந்து இருந்தால் போல் பார்க்க இப்போ செப்டம்பர் அக்டோபர் புரட்டாசி ஐப்பசியில் மழை வந்து குளிரத்துவாங்க. குளிரெண்டால் ஒரு அசாதாரண குளிர். நாங்களால் எங்களால் தாக்கு பிடிக்க இல்லாத மரங்களாலேயும் தாக்கு பிடிக்க இல்லாமல் மழை வந்து இலை கொட்ட இலை பழுத்தது கொட்ட துவங்கிட்டது. ஏன்னா சரியான கவலையாக இருந்தது. ஏடா இப்படியே இந்த மரமெல்லாம் கொட்டி படப்போதே நினச்சி கவலைப்பட சரி, அதே பிறகு அதுக்கு மேலால் குளிர் வந்து எங்களுக்கு இன்னும் குளிராக கூட துவங்கி துவங்கி மரங்களிலேயே கொட்டி நாங்களும் இந்த உடுப்பு இந்த இப்படியான உடுப்பெல்லாம் போடல அந்த நேரம் போட்டு கொஞ்சம் தடிப்பான உடுப்போட போட்டு குளிரை காப்பாற்றிக்கணும். அப்போ ஒரு ஆச்சரியமாக பார்த்தேன், பனி நிறைய பனி பனி பொழிவு அப்படியே கொட்டி கொண்டு இருந்து. இப்போ அதை பார்த்தேன்னா ஆச்சரியமாக இருந்து குளிராக இருந்து அப்படி போகுது. அப்போ முதல் புல் நல்ல பச்சை பசேலண்டு வீட்டில் புல் இருக்கும், லோன்னு சொல்லுவாங்க, புல் அழகான புல் இருக்கும். அதை மூடி போய் இந்த பனி கிடக்குது. அப்போ நாங்கள் போகிற பாதைகள் எல்லாம் வலிக்கணும். சும்மா தண்ணிமே தண்ணியண்டா மழை பெய்யாத படைஞ்சோடி இரமிது படிக்காது, கட்டி தானே படிக்காது. அப்போ அதுக்குரிய ஷவலன்னு சொல்கிறதால வலிக்கணும். சிலர் அதுக்குரிய மெஷின் கூட வச்சுக்க, யந்திரங்கள் யந்திரத்தால் கூட அதை வலிக்கலாம். அப்படியான வசதிகள் எல்லாம் இங்கு அதிகமாக எல்லோரும் முக்கியமாக நடைபாதை கட்டாயம் நாங்கள் எங்களோட இதுகளை வலிக்கணும். வலிச்சா தான் நாங்கள் நடந்து தெரியலாம், கட்டாயமாக செய்ய வேணும். அதைத்தான் இன்று நான் உங்களுக்கு முன்னால் காட்டி கொண்டிருந்தேன். என்ன வளவிலே எப்படி பனி பெய்தீங்க பார்த்தீங்களான்னு, எங்கும் எங்கும் அந்த முத்தம் மளிகை கூரையில் நடபாதையெல்லாம் ஒரு அரை அடி ஒரு அடி உயரத்துக்கு கூட அந்த பொழி பொறுத்திருக்கும். நான் வலிச்சறியணும், அப்படியே கிடக்கும். எப்போ எப்போ வரையும் இருக்குமெண்டா அதுக்குரிய சூடு வரும். ப்ளஸில் வெப்பநிலை வந்து சக பாகையில் எட்டு பத்துக்கு வேற மட்டும் அது தான் இருக்கும். நாங்கள் குறித்து தள்ளுவோம். அதில் நான் அதை காட்டி கொண்டிருந்தேன். அது கத் அதை முடிய உப்பு உப்பை அதுக்கு மிதச்சி விடுவோம். அந்த எல்லாங்களையும் உப்பு விதைச்சி விட்டால் உப்பு அந்த பனியை கரைய பண்ணும். அதெல்லாம் அன்றைக்கு நான் சொல்லியிருந்தேன். அந்த நத்தைக்கு நான் இப்போ கவுட்டு போட்டு கொஞ்சம் உப்பை வச்சு விட்டு அந்த அப்படியே கரைஞ்சி போ செத்து போவோம். என்ன உயிரோட பாவம் அப்படியே நாங்கள் செத்து போடுற வழியாக கடையாக கோது தான் கிடக்கும். அப்போ அதே தான் உப்பு. நான் இந்த நான் ஆச்சரியமாக இருந்தது, பனி பெய்ய ஒரு ஆச்சரியம். அது மட்டுமில்லை, இந்த உப்பு எங்கே தான் கொண்டாடுறாங்களாப்பா இவ்வளோ லொரி. சும்மா ஒரு மனிதனுக்கு ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கொள்ள ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோன்னு பார்த்தா கூட ஒரு அஞ்சு ஆறு கிலோ உப்பு கிட்டத்தட்ட ஒரு காணும். ஆனால் கிட்ட அதை போல் இத்தனை மடங்கு லொரி லொரியாக கொண்டு வந்து உப்பை வலிச்சு போட்டு பனியை ஸ்னோ அந்த இதை பனிப்பொழுவை வலிச்சு போட்டு விதைச்சி விட்டால் போகும். அப்போ அந்த பிரச்சனை அதோட தீர்ந்துவிடும். அப்போ எல்லோரும் அந்த வேலை இருக்கும். அதிகமாக எல்லோரும் வீட்டுக்கு முன்னால் உள்ள அங்கட இடங்களை வலிச்சு வலிச்சு விட்டு உப்பை விதைச்சி விட்டால் அது அப்படியே கரைஞ்சி போயிடும். அப்போ பாதை கிளியராகிவிடும். சில இடங்களில் அடங்காது, குளிச்ச முடியாது. இப்போ மொன்றியல் அந்த பக்கங்களில் சொல்லுவாங்க, இடம் மட்டும் ரோட்டில் வலிச்சுக்கிற போடுற கூட இடம் இல்லை. அப்போ பெரிய வாகனங்கள் ட்ரக்கெல்லாம் கொண்டு வந்து பழிச்சு ஏற்றி கொண்டு போய் எங்கே கொண்டு போய் கொட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியான இடங்களும் இருக்குது. அப்போ இந்த நாட்டில் இது ஒரு புதினம் வந்து இந்த நாட்டுக்கு வராத ஆட்களுக்கு என்ன பனிப்பொழிவு வேண்டாம் என்ன என்ன அங்கே எங்களுக்கு வெளியப்புறமா என்ன சாடியாக அந்த பயிர்கள் அதுகளில் தண்ணியாக இருக்கும், அது கொஞ்சம் தலை இப்போ எட்டு ஒம்பது எட்டு ஒம்பது சாடை வெயில எல்லாம் காஞ்சுவோம். அது இல்லை, இங்கே அப்படி இல்லை, இங்கே அப்படி இல்லை. அது ஒரு புதினமாக இருக்கும், ஆச்சரியம் இருக்கும், அழகாகவும் இருக்கும். மரங்களில் பாருங்க, ஒட்டிலையும் இருக்காது. நீங்கள் பார்த்தா இந்த படத்தில் பார்த்தா நீங்கள் தானே ஒரு ஒட்டிலையும் இருக்காது. எல்லாம் அப்படி அப்படியே அந்த நல்ல இனியிலே இந்த வெள்ளை வெள்ளையாது, இதை விட வெள்ளையாக நிறம் வெள்ளையிலோடான்னு சொல்லல. நாங்கள் அப்போ ஆச்சரியப்படுறோம், கடற்கரை போயிருந்தா இந்த அலை அப்படியே விழுந்து நல்ல வெள்ளையாக நுற்றியாக வரும். அதப்போ அதை விட வெள்ளை இது யூரியா, நான் சொன்னேன் யூரியா விட வெள்ளை, அப்படி ஒரு வடிவம் இருக்கும். உடனே சரக்கு சரக்கு நடந்து போகலாம், ஒன்றும் செய்யாது. ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே கிடந்தண்டா இறுகி போய் கண்ணாடியாக போயிடும். அதை பழக்கி விழுத்தப்பணும். கிணறு இங்கே பழக்கி விழுந்து அதால் சிரமப்படுறாக்கள் நிறைய பேர் இருக்கின. அப்போ அவதானமாக நடக்கணும். அப்படியான ஒரு பிரதேசம் தான் இது. இதால் ஒரு நன்மைகள் என்னன்னு சொன்னால் எங்களுக்கு குளிர் இருந்தபடியே வியர்க்காது. அப்போ உடு உடுப்பு ஊற்றியாது, எங்களுக்கு களை வராது, வியர்க்காது. இந்த கடும் குளிரில் உயிரினங்கள் பெருக முடியாது. இங்கே உள்ள உயிரினங்கள்னு அதிகமாக இந்த பாம்பு பூச்சி நத்தைகள் அட்டைகள் ஒன்றும் கிடையாது. ஏன் நுழம்பு கூட இல்லை, இங்கே பாம்புகள் இல்லை. அணையிலெல்லாம் நிறைய ஊடங்கள் இல்லை. அப்புறம் இந்த இந்த குளிருக்கு எங்கேயும் நம்ம போய் ஒரு கிழங்கு பொந்தாக்கி போட்டு அதுக்கெல்லாம் இருந்துடுதுகளோ என்னவோ தெரியல. அப்படி தான் அது இந்த வாழ்க்கை போகும்னு நினைக்கிறேன். அப்படியான எல்லாமே தான் இந்த நாடு. அப்போ இது நான் இதே நான் சொல்கிறேன்னா இந்த நாட்டில் உள்ளாக்களுக்கு எல்லாம் வளமை சகஜம். எங்களோட ஊரில் மரியாதையில் அந்த வெள்ளம் வழிய பிள்ளைகள் விளையாடுற மாதிரி இந்த பனி இந்த கும்பியாக கிடக்கும் தானே சினோன்னு சொல்கிற பனி பனிப்பொழிவுக்குள்ள பிள்ளைய துள்ளி துள்ளி விளையாடு, அவர்களுக்கு ஒரு விளையாட்டு நல்லா இருக்கும். அது உடனே ஒன்றும் செய்யாது, நடந்து போகலாம். முன்னாலே பிறகுதான் அது வழுக்க பார்க்கும், மட்டும் அப்படி இருக்கும். இதுதான் கனடா என்ற கோலம். இந்த படங்களை பார்த்தா நீங்கள் தான் கனடா என்ற கோலம் இதுதான். நான் ஏன் சொல்கிறேன் என்றால் இது பனிப்பொழிவை காணாதவர்களுக்கான தகவல் தான் இது. கனடாக்காரருக்கு இது புதினம் இல்லை. நாங்களெல்லாம் அங்கே வெயிலையும் பார்த்து நாங்கள் இந்த பனியை இங்கே வந்து தான் கண்டோம். இங்கே வந்தால் அது நான் சொல்ல வந்த என்னென்றால் மற்ற இப்படி பனி முடிய இந்த மரங்கள் எல்லாம் அப்படியே வறட்சி போய் நிற்குங்கள். இப்போ இப்போ அது வாங்கி நான் இப்போ இலை விட்டதும் நவம்பரில் இலை விட்டுச்சுன்னா அடுத்த சித்திரை வரையும் அது அப்படியே உறங்கு நிலையில் இருக்கும். ஒற்றே தடி கிடையாது, வெளி இலை கூட கிடையாது, இலை வெறும் தடியாக தான் இருக்கும். அப்போ இந்த ஆறு மாதம் பேசாயிருந்த மரங்கள் எல்லாம் சித்திரை வந்த உடனே இட்டா பாரு, இன்றைக்கு பின்னேரம் ஒரு மரத்தை பார்த்து நாளை காலை பார்க்க விட்டியாந்துரும், மழை குருத்துகள் எல்லாம் வந்திருக்கும். அப்போல்லாம் வேகமாக, ஏனென்றால் அதுக்கும் உயிர் இருக்குத்தானே, உணர்வு இருக்குத்தானே. அப்போ ஒரு மரம் வந்து தான் தன்னுடைய இனத்தை பெருக்கிறதுக்கு தழைக்கணும், தழைக்க வேணும், பூக்கணும், காய்க்கணும், கனியை உருவாக்கணும், இனத்தை பெருக்கணும். அப்போ இவ்வளவும் எவ்வளோ காலத்தில் செய்யலாம்? அந்த மிச்சமாக உள்ள கூட காலத்தில். இப்போ பல வேகமாக வளரும். அப்போ நான் முன்னே நினச்சினா இவ்வளோ பனமும் மரமும் படப்போதுண்டு எனக்கு தெரியாதபடி அதை அப்புறம் பார்த்தேன் என்ன வேகமாக அந்த மரங்கள் வளர்கின்றன. மரங்கள் மட்டுமே நாங்கள்கிட்ட பூ மரங்கள், நாங்கள் செய்கிற மரக்கறி பயிர்கள் எல்லாமே அது வேகமாக வளரும். ஏனென்றால் அதுக்கு தெரியும், அடுத்த செப்டம்பரில் நான் பழையபடி இலையெல்லாம் கொட்டிப்பட்டு முடிச்சு கொண்டு இருக்க போகிறோம், நடிச்சு கொண்டு அதுக்கும் ஒரு உணர்வு இருக்குது. பல வேகமாக வளரும். அது இலைகள் அங்கே எங்கே நாள்லாம் இலை வரும் முதல், பிறதான் பூ வரும். இங்கே அப்படியே இலை வரைக்கே பூவோடு தான் வரும் ரெடி, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரணுமென்றதுக்காக. அதுவும் ஒரு ஒரு உணர்வுள்ளதா உயிரினம் என்று சொல்வார்கள் என்ன மரங்கள். அப்படி தான் இங்கே நடக்கின்றது. ஆச்சரியமாக இருக்கும், நல்ல சங்கதி. அதைத்தான் உங்களோட நான் பழங்கு பகிர்ந்து கொள்ள இருந்தேன். நான் இடைக்காடன். வழமை போல் நீங்கள் முழுசாக பார்க்குற ஆட்கள் என்னுடைய இதுக்கு அந்த சப்ஸ்கிரைபில் கிளிக் பண்ணி போட்டு எனக்கு ஆதரவு தெரிவித்தாருங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது அன்புடன் இடைக்காடன்.